இங்க ஒரு பாம்பு ஒரு ஃபேக்டரிக்குள்ள வருது. அது தரையில ஊர்ந்து போயிட்டு இருக்கும் போது அங்க கீழே கிடக்கிற ரம்பத்துல லேசா உரசிட்டு போனனால அது இந்த பாம்போட உடம்ப கிழிச்சிருது. உடனே அந்த பாம்பும் இந்த ரம்பத்தை ஒரு எதிரியா நினைச்சு அந்த ரம்பத்தை கடிக்க போய் இதோட வாயில அடிபட்டுருது. அதனால கோவத்தோட உச்சிக்கே போன அந்த பாம்பு அந்த ரம்பத்தை நெருக்கியே கொன்றலாம்னு நினைச்சு தன்னுடைய முழு பலத்தையும் கொண்டு அந்த ரம்பத்தை இறுக்கி அந்த ரம்பத்தை சுத்த ஆரம்பிக்குது. இந்த பாம்பு எவ்வளவு கோவத்தோட அந்த ரம்பத்தை சுத்த ஆரம்பிக்குதோ அதனால அதோட உடம்பு முழுவதும் காயம் ஏற்பட்டு கடைசியில் அந்த பாம்பு இறந்தே போயிருது. அந்த முதல் காயம் ஏற்பட்டப்பவே இது ஒதுங்கி போயிருந்தா தன்னுடைய உயிரையாச்சும் காப்பாத்தி இருக்கும். இந்த கதையோட மாறல் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில வர கோவம், பிரச்சனைகள் கட்டுப்படுத்த முடியாத ஒரு கோவத்தால எல்லாத்தையும் இழந்து அந்த கோவத்தால பாதிப்பு அவங்கள விட நமக்கு தான் அதிகமா இருக்கும். எப்பவுமே ஒரு வாழ்க்கையில நிறைய சூழ்நிலைகளையும் அவமானங்களையும் மன்னிச்சு கடந்து போறதுதான் நல்லது. வாழ்றது ஒரு வாழ்க்கை, சந்தோஷமா இருங்க, கோவப்படாதீங்க, பணிவா பேசுங்க. கோவம்.